அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து மனக்குழப்பம், அதாவது கன்ஃபியூஸ்டு ஸ்டேஜ், பதட்டம். இதுக்கெல்லாம் காரணம் என்னென்ன, அதை நம்ம தெளிவாக இருக்கணும், மனசு குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கணும், அதுக்குன்னா என்னென்ன டிப்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மனக்குழப்பம் அப்படிங்கிறது வந்து இப்போ ரொம்ப எல்லார்ட்டையுமே இருக்குது. ஏன் அந்த மனக்குழப்பம், ஏன் பதட்டம் அப்படின்னு வருதுன்னா, இப்போ உள்ள வாழ்க்கையை வந்து ஒரு இயந்திர வாழ்க்கையாயிடுச்சு. அப்போ அந்த காலங்களில் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இப்போ உள்ள வாழ்க்கைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. மனிதர்கள் வந்து ஒரு இயந்திர வாழ்க்கை வாழ்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது வேலை பளு, குடும்ப ஒர்க் ப்ரெஷர், வேலை செய்கிற இடத்துல work pressure, relatives, friends circle, இதை மாதிரி பல ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் கொடுக்குற ப்ரெஷர், செய்தி ஊடகங்கள் கொடுக்குற ப்ரெஷர், இதெல்லாம் சேர்ந்து மனிதனை வந்து மனக்குழப்பத்துக்கு உண்டாக்கிடுது அப்படிங்கிறது தான் உண்மை. அதாவது அப்போல்லாம் ஒரு வானொலி செய்தி, ஒரு நாளைக்கு செய்தி வாசிக்கிறதுங்கிறது ஒரு டைம் இருக்கும், குறிப்பிட்ட செய்திகள் தான் சொல்லுவாங்க, மக்களை பயமுறுத்துகிற செய்திகள் இருக்காது. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவை செல்ஃபோனை வச்சுட்டு அதில் அவ்வளோ எந்த பக்கம் எடுத்தாலும் பயப்படுற நிகழ்ச்சிகள் தான் ஓடுது. பயம், பதட்டம், ஒரு சோகமான நிகழ்ச்சிகள், இதெல்லாம் நம்மள்ட்ட வந்து கண்ணில் காட்டி காட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஒரு குழப்பமான மனநிலையே இருக்குது. அப்புறம் வந்து படிப்பு ஒன்று, குழந்தைங்களுடைய படிப்பு, அதனுடைய செலவு வந்து நம்ம அந்த காலத்துலலாம் பக்கத்துலேயே ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. எங்கே பக்கத்தில் ஸ்கூல் இருக்கோ அங்கே ஸ்கூலுக்கு போயிட்டு தானாக பசங்க போயிட்டு தானாக வந்துடும். இப்போ அதை மாதிரி இருக்க முடியல, ஏன்னா சொசைட்டி அதை மாதிரி இருக்குது. பிள்ளைங்களை பத்திரமா கொண்டு விட்டுட்டு கொண்டு அழைச்சிட்டு வந்த டிராஃபிக்கு, அந்த டிராஃபிக் கூட ஒரு நம்ம மனக்குழப்பம். காலையில் பார்த்தீங்கன்னா கொண்டு வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஸ்கூலில் பசங்களை கொண்டு விடுறவங்களா இருக்கட்டும், அந்த டிராஃபிக் ஜாமில் அதுலேருந்து மீண்டு வெளியில் வந்துட்டாலும் அப்பாடாங்கிற மாதிரி, இதை மாதிரி பல குழப்பங்கள். இதெல்லாம் தான் நம்ம வந்து ஒரு மனசை தெளிவே இல்லாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜுக்கு வந்துட்டு, அதை தான் நம்ம இயந்திர வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம காலையில் ஏந்திரிச்சுன்னா ரொட்டீனாக வேலை அப்படியே தொடர்ந்து. இதுக்கெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து ஏன் அதெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று வந்து நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து தகவல் தான். தகவல் அப்படிங்கிறது நம்மளுக்கு சரியான தகவல், கெட்ட தகவல் ரெண்டுமே நம்ம வந்துக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு. இப்போ நல்ல தகவல் அப்படின்னா சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இதை சாப்பிடாதீங்க, இதை சாப்பிடுங்க அப்படிங்கிற அந்த கன்ஃபியூஷன் இருக்குது பாருங்கள். அதையே சோஷியல் மீடியாலாம் வந்ததுனால எதை சாப்பிட்றது எதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டுட்டு வந்துட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அது மாதிரி கெட்ட தகவல்களும் அதுவுமே மனக்குழப்பத்துக்கு பெரிய காரணமாக இருக்குது. அப்போ செய்தி ஊடகங்கள், சோஷியல் மீடியா, இதெல்லாம் இந்த மனக்குழப்பத்தை நம்மளை அதிகரிக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பயம் ஒன்று. பயம் வந்து எதிர்காலத்தை பற்றி ரொம்ப பயப்படுறோம். ஏன்னா இப்போ இருக்கிற சொசைட்டி அப்படி தான் பயப்படுற மாதிரி தான் இருக்குது. நம்ம குழந்தைங்களை எப்படி வளர்க்க போகிறோம், குழந்தைங்களை சேஃபாக வளர்க்குறதுங்கிறதே ஒரு அதை மாதிரி சொசைட்டி மாறிட்டு, ஆண் குழந்தையாக இருக்கட்டும் பெண் குழந்தையாக இருக்கட்டும், அவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, அவங்க பின்னாடி எப்படி அவங்க சமுதாயத்தில் இது பண்ண போகிறாங்க, அதை மாதிரி ஒரு பயம். அதுமாரி கடந்த காலத்தை நினச்சி சில பேர் அந்த பதட்டம், இப்படிலாம் ஆயிடுச்சே ஆயிடுச்சே, இதை மாதிரி பயம் ஒன்று. அப்புறம் திட்டமிடல் இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. எதுக்குமே ஒரு திட்டமிடலே கிடையாது. இதுதான் ஒரு கரெக்டான இதுதான் அப்படிங்கிற ஒரு திட்டமிடலே இல்லாமல் இருக்கிறது ரொம்ப காரணம். ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜ்லேயே இல்லாதனால தான் அந்த திட்டமிடல் வந்து கரெக்டாக இருக்கிறது கிடையாது. என்ன செய்யணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த திட்டமிடல் வந்து கரெக்டாக இல்லை. அதுக்கு திட்டமிடல் கரெக்டாக இல்லாததுக்கு ஒரு ஃபினான்சியல் ப்ராப்ளமும் ஒரு காரணமாக ஆயிடுது. அது ஒரு பெரிய காரணமாக ஆயிடுது. ஃபினான்சியல் பிரச்சனை வந்து நிறைய பேரை வந்து அந்த மனக்குழப்பத்தில் கொண்டுட்டு வந்து நம்மளை விட்டுடுது இல்லைங்களா? அடுத்து ஒரே விஷயத்தை கவனம் செலுத்தாமல் பல விஷயங்களில் கவனம் செலுத்துறது. இப்போ ஒரு சில பேர் பிஸ்னஸ் மேன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஒரே விஷயமா பண்ணிகிட்டு இருக்கவங்க அதில் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க, அந்த ஒரு பெரிய லெவலுக்கு வருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை இல்லாமல் பலதரப்பட்ட வேலைகளை இழுத்து போட்டுப்பாங்க. இந்த சைடு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அந்த சைடு ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இங்கேருந்து ஒரு கால் வரும், இங்கேருந்து கால் வரும். அப்போ பலதரப்பட்ட விஷயங்களில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறது. இங்கே காலையில் பார்த்தா இங்கே ஒரு ப்ரோக்ராம் வச்சுருப்பாங்க, அங்கே ஒரு ப்ரோக்ராம் வச்சுருப்பாங்க, ஸ்கூலில் பசங்க லீவு பேரண்ட்ஸ் மீட்டிங்பாங்க, இங்கே வீட்டில் ஒரு ஒய்ஃப் ஒன்று வாங்கிட்டு சொல்லியிருப்பாங்க. இதை மாதிரி அந்த மாதிரி கணவன் ஒரு வேலையை விட்டுருப்பாங்க. இதை மாதிரி அந்த மாதிரி ஒரு காரணமும் இருக்குது. இதெல்லாம் தான் மனிதனை வந்து பல குழப்பங்களுக்கு உண்டாகிட்டே இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம அந்த ரீசன் இருக்குது பார்த்தீங்களா, பதட்டத்துக்கான ரீசன் என்ன அப்படின்னு நம்மளால் தெளிவாக கண்டுபிடிக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வந்து ரீசன், காரணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆனால் இப்போ ஒவ்வொருத்தருக்குமே பல காரணம் இருக்குது, அது வேறு விஷயம். அப்போ இவ்வளோ குழப்பங்கள் நிறைந்த இந்த மனப்பதட்டத்தை நாம் எப்படி கொஞ்சமாவது நம்ம குறைச்சி ஒரு எளிமையான வாழ்க்கையாக, எளிமையான வழியாக அந்த குழப்பம் இல்லாமல் பதட்டம் இல்லாமல் எப்படி மாற்றுறது அப்படிங்கிறதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா, சில பேர் என்ன நிறைய பிரச்சனைனாலும் அழகான வாழ்க்கை பதட்டம் இல்லாமல் கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க இல்லைங்களா? அப்போ பதட்டம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நாம் மனக்குழப்பமாகறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத ரீசனை கண்டுபிடிக்கணும். நம்ம ரீசன் தான் ரொம்ப முக்கியம். ஒன்று, அந்த ரீசனை நம்ம கண்டுபிடிச்சா தான் அதுக்கு நம்ம சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியும். குடும்ப பிரச்சனையா, இல்லை வந்து நம்மளுக்கு பெரிய எதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்த்து, குடும்பம், சொசைட்டி, ஒர்க்கு, இதை மாதிரி எது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து எதுக்கு குழப்பத்துக்கு காரணம், அது எதை நம்ம ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு எது எதெல்லாம் முக்கியமோ அதற்கெல்லாம் தான் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அப்போ காரணத்தை கண்டுபிடிச்சோம்னா அதுலேருந்து வெளியில் வரலாம் இல்லைங்களா? ரெண்டாவது திட்டமிடல். திட்டமிடல் அப்படின்னா என்னான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து நோட்லேயே கூட அழகாக எழுதியே வைக்கலாம். இந்தந்த வேலையை நான் எப்பப்போ செய்ய போகிறேன், இந்த ஒர்க்கு என்னென்ன ஒர்க்கெலாம் இருக்குது, இந்த டைமுக்கு இதை செய்யணும், இந்த டைமுக்கு இதை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அலாட்மெண்ட்டை நம்ம போட்டுட்டோம்னா, நைட்டு வந்து நீங்கள் படுக்க போகிறதுக்கு ஒரு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி பிளான் பண்ணிவிட்டு நீங்கள் திட்டமிடலாம். காலையில் என்னென்ன ஒர்க்கெலாம் இருக்குது, எதெல்லாம் செய்யணும் அப்படின்னு ஒரு டைரி, நிச்சயமாக டைரி ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த டைரியில் நீங்கள் குறிப்பு எடுத்துக்கலாம், என்னென்ன செய்யலாம், காலையில் என்ன செய்யணும், நீங்கள் எல்லாமே எழுதலாம். காலையில் நீங்கள் தியானம் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, அதுக்கடுத்து நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, அப்புறம் குழந்தைங்களை கொண்டு ஸ்கூலுக்கு விடுறது, அதுக்கு பிறகு ஆஃபீஸ் ஒர்க்கு, அடுத்தடுத்து என்ன வேலை, என்ன பெண்டிங் இருக்குது, இதை இபி பில்லு பணம் கட்டணுமா, இல்லை கேஸ் புக் சிலிண்டர் பண்ணணுமா, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம்னா படுத்து எழுதி வச்சுட்டு நம்ம காலையில் திட்டமிட்டுட்டு எழுந்திரிச்சோம்னா அந்த ஒரு தெளிவாக நம்ம படுத்துவோம், இதெல்லாம் தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. செய்ய முடியாததை நீங்கள் பெண்டிங்கில் வச்சுக்கலாம். பெண்டிங்கில் வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் எழுத போகிறீங்களே, அப்போ இதை முன்னாடி கொண்டு வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு திட்டமிட்டு செஞ்சோம்னா இந்த குழப்பம் பதட்டம் இருக்காது. எதை செய்கிறதுனே தெரியாமல் சில பேர் முக்கியமான வேலைகளெல்லாம் விட்டுருவாங்க. முக்கியமாக இன்னைக்கு கேஸ் சிலிண்டர் புக் பண்ணியிருக்கணும், அதை பண்ணாமல் விட்டுருப்பாங்க. அந்த பதட்டத்தில் குழப்பத்தில் அன்னைக்கு பார்த்தா சிலிண்டர் வந்திருக்காது. இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறையா இருக்குது. மறந்தே போயிடுவாங்க. இபி பில்லுக்கு கட்ட மறந்துடுவாங்க. ஒரு டியூ ஏதோ முடிகிற டேட் இருக்கும், அதை ரினுவல் பண்ண மறந்துடுவாங்க. இதெல்லாம் காரணம் பதட்டம் தான். அதெல்லாம் நம்ம திட்டமிட்டோம்னா அதெல்லாம் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கலாம். அப்புறம் நாம் இன்னொன்று முக்கியமாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பயத்தை போக்குறது. பயம், தெளிவாக இருக்கணும். என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நம்மளுக்கு ஒரு தெளிவு இருந்துச்சுன்னா மனக்குழப்பமே வராது. இப்போ கவலை இல்லாமல் இருக்காது தான். குழந்தைங்கள பற்றி கவலை இருக்கும், படிப்பு, ஃபினான்ஷியலாக நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், இந்த பிள்ளைங்களை இன்னும் படிக்க வைக்கிறதுக்கு என்ன செலவு பண்ண போகிறோம், இந்த பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமே அதுக்கு எப்படி, இந்த மாதிரி பயம் இல்லை இருக்க தான் செய்யும், இல்லைங்கள. அதை நீங்கள் அந்த பயத்தை அந்த பதட்டமாக ஆக்குனதுனால அந்த சொல்யூஷன் கிடைக்க போதா? இல்லை இல்லை. அப்போ நீங்கள் அந்த பயத்தை போக்கிட்டு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத யோசிக்கலாம். என்ன செய்யலாம்னு திட்டமிடுறதுலேயே நம்ம அதை என்னென்னலாம் பண்ணலாம், இந்த பயம் பதட்டம் இல்லாமல் இருக்கிற மனப்பயிற்சியை நம்ம பண்ணிக்கணும். அதுக்கு தியானம் தான் முக்கியம். தியானம் முக்கியம், சாமி கும்பிட்றது முக்கியம். ஒரு கான்ஃபிடெண்ட்டாக நம்ம மனசை பக்குவப்படுத்திக்கிறது தியானங்கிறத விட சாமி நீங்கள் ரொம்ப அப்படியே ஆழ்ந்து சாமி கும்பிட்டிங்கன்னா அது ஒரு பாரத்தை இறக்கி வச்ச மாதிரி இருக்கும். அது ஒரு முக்கியமாக காரணமாக நம்மளுக்கு இருக்கும். அப்புறம் வந்து இன்னொன்று முக்கியமான அப்படின்னா ஒரு வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறது. நிறைய வேலையெல்லாம் இழுத்து போட்டுக்காதீங்க. என்ன காலம் மாறிடுச்சு. இதில் கொஞ்சம் பிஸ்னஸ், இதில் கொஞ்சம் பார்க்குறது, அந்த பிஸ்னஸ் பார்க்குறது, எதை பார்க்குறதுனே தெரியாமல் இதில் உள்ளதை போட்டு அதில் காசை பெரட்டுறது, இதில் போட்டு காசை பெரட்டுறது, இந்த மாதிரி ஒரு எதுலேயுமே தெளிவு இல்லாமல் இருக்கும். ஒரே வேலையை ஒன்றா ஃபோக்கஸ் பண்ணி அதை மட்டும் பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கணும். அதுமாதிரி ஈவினிங்கும் நீங்கள் ஷேர் பண்ணி கூட பண்ணலாம். காலையில் ஒருத்தவங்க அம்மா போய் பிள்ளையை கொண்டு விட்டுட்டு வந்தால் ஈவினிங் அப்பா அழைச்சிட்டு வர்றது, ஒருத்தரையே பாரத்தை போட்டு போட்டு சுமந்துக்கிட்டு இருக்காமல் ஒரு நாள் அம்மா பாடம் சொல்லிக் கொடுக்கலாம், ஒரு நாள் அப்பா பாடம் சொல்லிக் கொடுக்கலாம். இது மாதிரி ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ப்ரெஷர். அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்குறதுல கூட அப்படியே ப்ரெஷர் ஆகிடுவாங்க அம்மாக்கள்லாம். அதுக்கு கொஞ்சம் அப்பா ரிலாக்ஸாக ஒரு நாள் செய்கிறது, இதை மாதிரி இருக்கிறதுல கூட நம்மளுக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை மாதிரி நம்ம அதை பயத்தை போக்கணும்னாலே நம்மளுக்கு கொஞ்சம் மற்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறது பார்க்கணும். ஆரோக்கியமான வாழ்க்கைங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அப்போ அந்த மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கும். ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்மளுக்கு தெரியும் என்ன இருக்குதோ அதில் நல்ல சத்தான உணவுகளை சாப்பிட்றது, உடற்பயிற்சிகளை செஞ்சுக்கிறது, நம்மளுக்கு வந்து குழந்தைங்களையும் சத்தாக உணவுகள் கொடுக்கறது அவங்களுக்கு, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே நம்மளுக்கு ஆரோக்கியமான வழிவகுக்கிறதுக்கு உதவுமாக இருக்கும். இன்னொன்று முக்கியமான காரணம் என்னென்னா நிறைய ஆலோசனை கேட்கலாம். உங்கள் நண்பர்கள்ட்டையோ இல்லை உறவினர் ரொம்ப உங்களுக்குன்னு வெல்விஷர்னு இருப்பாங்கள்ல அவங்கள்ட்டையோ என்ன என்ன எதனால் இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் இருக்குது, என்னென்னலாம் எனக்கு ப்ராப்ளம் இருக்குது, அது எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையோ இல்லை நல்ல அனுபவம் உள்ளவங்ககிட்டையோ கொஞ்சம் ஆலோசனை கேட்கறதுக்கும் நம்மளுக்கு அது கொஞ்சம் கை கொடுக்கும். அப்புறம் வந்து நம்மளை சுய மதிப்பிடுறது. நம்மளே மதிப்பிட்டுட்டோம்னா இன்னென்ன வேலையை இப்படி இவ்வளவு செஞ்சுருக்கோம், இவ்வளோ டார்கெட் வச்சுருக்கோம், இவ்வளோ தான் நம்மளால் செய்ய முடியுது. ஒரு நாள் நீங்கள் திட்டமிட்டு எழுதுறீங்களா, அப்போயே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் இவ்வளோ தான் செய்ய முடியுது அப்படிங்கிறது. இந்த மதிப்பு நம்மளுக்கு இவ்வளோ தான் நம்மளால் முடியுதுன்னா அதை மட்டும் செய்கிற அளவுக்கு நம்ம மதிப்பிட்டு வச்சுக்கணும். அதுக்கு இல்லாமல் அகல காலை வைக்கிறதும்பாங்களா, அது இல்லாமல் அதை சுய மதிப்பும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம் இருக்கணும். அப்புறம் வந்து இன்னொன்று சோஷியல் மீடியா. சோஷியல் மீடியாவை ரொம்ப அவாய்ட் பண்ணலாம். ரொம்பலாம் தெரிஞ்சிக்க வேண்டியதான், உலக நடப்புகளை தெரிஞ்சிக்கலாம். அதில் உள்ள தேவையானதை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு தேவையில்லாததை நம்ம பார்க்காம அவாய்ட் பண்ணிடலாம். அதுவே நம்ம மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கும். நிறைய விஷயங்கள், நிறைய கருத்துக்கள், நிறைய தவறான மெசேஜ் வர்றது, இதெல்லாம் நம்ம ஃபேக் நியூஸ், அதெல்லாம் நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். சும்மா காமெடியாக உள்ளது, நகைச்சுவையாக உள்ளது, இதெல்லாம் நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப இந்த இது தவறு அது தவறுன்னு அந்த டிஸ்கஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்களே, அது வாதிடுறது, இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம்னா சோஷியல் மீடியாவை லிமிட்டாக யூஸ் பண்ணணும். அதுமாதிரி செய்திகளை கூட ஒரு நல்ல சேனலாக பார்த்து அதை மட்டும் பார்க்குறது, எல்லா சேனலையும் மாற்றி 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 பார்த்தீங்கன்னா அதுவே கூட உங்களுக்கு வந்து மனக்குழப்பத்தை அதிகரிக்கும். அப்போ நம்ம ஒரு சமூக ஊடகங்கள் பயன்படுத்துகிறது தெளிவான கரெக்டான பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. அப்புறம் இன்னொன்று மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம வந்து ஃப்யூச்சருக்கு அது மாதிரி குழந்தைங்கள நல்ல விதமாக கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா நிறைய குழந்தைங்க கல்யாணம் பண்ணி டைவர்ஸு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது. இந்த மாதிரி நிறைய பதட்டங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் மனசை வந்து திடப்படுத்திக்கிட்டு அதெல்லாம் எப்படி கரெக்ட் பண்ணலாம், எப்படி பசங்களுக்கு எந்தெந்த ஹேபிட்ஸை சொல்லி கொடுத்து வளர்க்கலாம், நல்ல அறிவை கொடுத்து நல்ல ஒழுக்கத்தை கற்று பசங்களுக்கு கொடுத்துட்டிங்கனாலே நீங்கள் வந்து ரொம்ப மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கலாம். அந்த குழந்தை ஒரு ஆண் குழந்தையாக இருந்தால் ஒரு பெண்ணை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத நீங்கள் சின்னதுலேருந்தே சொல்லி பழக்கப்படுத்தணும். அதுமாரி ஒரு பெண் குழந்தையாக இருந்தால் நீ ஆணை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறது தெரிய பசங்களுக்கு கற்றுக் கொடுத்து வளர்த்துக்கிட்டே வரணும். ஏன்னா இப்போ சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களும் நிறைய கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க பெண்கள்கிட்ட. ஏன்னா பெண்கள் வந்து வளர்ப்பு வேறு மாதிரி இருந்து அவங்க வந்து ஆண்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறவங்க இருக்காங்க, பெண்களை கஷ்டப்படுத்துகிறவங்களும் இருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் ஆண் பெண் எல்லாரையும் மதித்து எப்படி குடும்பம் நடத்தணும் அப்படிங்கிறத சின்னதுலேருந்தே கற்றுக் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா அந்த கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் இருக்கும். அந்த பிள்ளைங்களும் ஏர்ன் பண்ணிகிட்டே வருவாங்க, என்னென்னலாம் கற்றுக்கலாம், எதெல்லாம் லேர்ன் பண்ணிகிட்டு வருவாங்க. அந்த பழக்கம் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி அவங்களா சுயமாக எல்லாமே செய்கிற அளவுக்கு பழக்கப்படுத்திட்டிங்கன்னா உங்களுக்கு பாரம் மனக்குழப்பம் இன்னும் குறையாமல் இருக்கும். ஷேர் பண்ணி செய்கிறது, உங்கள் எல்லா குழந்தைங்களுடைய வேலையிலும் நீங்களே தலையில் போட்டுக்கிட்டு செய்கிறது கிடையாது. அதுங்களையும் செய்ய சொல்லுங்கள். போய் கடைக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு அதுங்கள்ட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணி செய்ய சொல்லுங்கள். அப்போ தான் அது அதுங்களுடைய வேலையை அதுங்களாக செய்கிற மாதிரி, அதுங்க வேலையிலும் நம்மளே சேர்த்து செய்யும் பொழுது தான் ரொம்ப மனக்குழப்பம் அதிகமாக இருக்குது. ஷேர் பண்ணி சின்னதுலேருந்தே பழக்கப்படுத்தணும். ஆண் பிள்ளையாக இருந்தாலுமே பெண் பிள்ளையாக இருந்தாலுமே சமைக்க கற்றுக் கொடுக்கறது, வீட்டை சுத்தம் பண்ணுறது, எல்லா வேலையும் எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிற அந்த பக்குவம். சில வீடுகள் அழகாக வளர்க்குறாங்கங்க அந்த குழந்தைங்கள.
அந்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் சமையல் கற்றுக் கொடுக்குறதெல்லாம், வீட்டை சுத்தம் பண்ணுறது பழக்கப்படுத்துறது, வெளியில் போய் பொருள்களை வாங்கிட்டு வர பழக்கப்படுத்துறது, இதை மாதிரி சின்னதுலேருந்தே எல்லாத்தையும் அதுங்களையும் செய்ய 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 பழக்கப்படுத்திகிட்டே வந்தால் இந்த பேரண்ட்ஸுக்கு வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் அந்த பேர்டன் இல்லாமல் மனக்குழப்பம் இல்லாமல் தெளிவாக இருக்கலாம் அப்படிங்கிறதும் அது ஒரு ரீசன் தான். அப்போ இப்போ நாம் சொன்ன எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், மனக்குழப்பம் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமான வாழ்க்கையே வாழலாங்க. நன்றி, வணக்கம்.